திருச்சி பாராளுமன்ற தேர்தலில் நான் சுயேட்சையாக கேஸ் ஸ்டவ் சின்னத்தில் போட்டியிடுகின்றேன். எனக்கு அனைவரும் கேஸ் ஸ்டவ் சின்னத்தில் வாக்களித்து பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் என்னை வெற்றி பெற செய்யுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன். வாக்களிப்பது மட்டும் ஜனநாயக கடமை அல்ல. தேர்தலில் நின்று நல்லவர்களும் பெரியோர்களும் நேர்மையானவர்களும் நின்று ஒரு ஜனநாயகத்தை உருவாக்குவதே உண்மையான ஜனநாயகமாகும். அதனால் நான் இப்போ தேர்தல் நிற்கிற முக்கிய காரணம் என்னை போன்றவர்கள் சமூக சேவகர்கள் மற்றும் மக்களின் மீது அக்கறை கொண்டவர்கள் தேர்தலில் நிற்க வேண்டும். அவர்கள் தேர்தலில் நின்று ஜனநாயகத்தை நிலைநாட்ட வேண்டும். இந்த இந்தியாவின் முன்னேற்றத்திற்காக ஒவ்வொருவரும் பாடுபட வேண்டும். எனவே இன்னும் நிறைய பேர் தேர்தலில் நிற்க வேண்டும். கட்சியில் நிற்காவிட்டாலும் அவர்கள் தனித்து போட்டியிட்டு சுயேட்சையாக நின்று மக்கள் மனதில் வெற்றி பெற வேண்டும் என்று நான் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். திருச்சி மாநகரத்தை பொறுத்தவரை சுற்றுவட்ட சாலை மிகப்பெரிய ஒரு கோரிக்கையாக மக்களிடையே உள்ளது. கடந்த 15 நாட்களாக நான் கிராமப்புறங்களிலும் நகர்ப்புறங்களிலும் புதுக்கோட்டை மாநகராட்சி பகுதிகளிலும் புதுக்கோட்டை புறநகர் பகுதிகளிலும் நான் சுற்றுப்பயணம் செய்து வந்திருக்கின்றேன். தேர்தல் பிரச்சாரத்தை நேற்றுடன் முடித்துவிட்டு இன்று ரோட் ஷோ நடத்தி கொண்டிருக்கின்றோம். திருச்சிராப்பள்ளி மாநகராட்சி நீண்ட நாள் கோரிக்கை துவாக்குடி சர்வீஸ் ரோடு, அதை அமைப்பதற்கு நான் பாடுபடுவேன். திருச்சி காந்தி மார்க்கெட் உலகத்தரத்தில் நவீனமயமாக்குவதற்கு நான் நிச்சயம் பாடுபடுவேன் என்று உறுதி கூறுகின்றேன். புதுக்கோட்டை பாராளுமன்ற தொகுதி மீட்டெடுக்கப்பட நான் ஒத்துழைப்பேன். புதுக்கோட்டை மாநகராட்சியில் புதியதாக சேர்க்கப்பட்டுள்ள பகுதிகள் அங்குள்ள மக்கள் வரி செலுத்துவதற்கும் 100 நாள் வேலைவாய்ப்பை இழந்து அவர்கள் பொருளாதார இழப்பை சந்தித்து வருகின்றார்கள். அவர்களுக்கு அவர்கள் கோரிக்கை நிறைவேற்றுவதற்கு நான் பாடுபடுவேன். நிறைய பகுதிகளில் மக்கள் தேர்தலை புறக்கணித்திருக்கின்றார்கள். ஏனென்றால் நீண்ட நாட்களாக அவர்கள் அடிப்படை தேவைகளை கேட்டிருக்கின்றார்கள். சாலை வசதி, மின்விளக்கு வசதி போன்ற வசதிகளை கேட்டிருக்கின்றார்கள். அவையெல்லாம் சரியாக நிறைவேற்றப்படவில்லை. அவற்றை நிறைவேற்றுவதற்காக நிச்சயம் நான் பாடுபடுவேன் என்று கூறிக்கொண்டேன். நிச்சயமாக இது எனக்கு ஒரு புதிய அனுபவம். சென்ற இடமெல்லாம் மக்கள் உண்மையான மக்கள், நேர்மையான மக்களாக இருக்கின்றார்கள், அன்பான மக்களாக இருக்கின்றார்கள். அவர்கள் வேட்பாளர்கள் மீது உண்மையிலேயே அன்பும் அக்கறையும் செலுத்துகின்றார்கள். இவர் நமக்கு நல்லது செய்வார் என்ற நம்பிக்கையுடன் அவர்கள் வாக்களிக்கின்றார்கள். அந்த நம்பிக்கையை நான் காப்பாற்றுவேன். வாக்குறுதிகள் ஒவ்வொன்றையும் நான் நிறைவேற்றுவேன் என்று உறுதி கூறுகின்றேன். எனக்கு கேஸ் ஸ்டவ் சின்னத்தில் வாக்களித்து பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் என்னை வெற்றி பெற செய்யுங்கள். என்னை போன்றவர்கள் சமுதாயத்தில் தேர்தலில் நிற்க முன் வர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். நீங்களெல்லாம் ஒரு முன்மாதிரியாக மற்றவர்களுக்கு விளங்க வேண்டும் என்று கூறிக்கொள்கின்றேன். எனவே தேர்தலில் எனக்கு கேஸ் ஸ்டவ் சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெற செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
சார், அரசியல் வரணும்னா ஏதாவது ஒரு அரசியல் கட்சியில் சேர்ந்து தான் எலெக்ஷனில் நிற்பாங்க. நீங்கள் சமூக சேவர், சுயேட்சையாக நிற்கும் போது உங்களுக்கு என்ன மாதிரி ஏதாவது ஒரு மாதிரி ஏதாவது பிரச்சனை ஏதாவது வந்துச்சுங்களா? இல்லை மக்கள் இடத்துல வரவேற்பு எப்படி இருந்துச்சு, அதை பற்றி சொல்லுங்கள். ஒரு சுயேட்சை வேட்பாளர்னா பெரிய அனுபவம் இருக்காது, அதை பற்றி.
நிச்சயம் சுயேட்சை வேட்பாளராக இருந்தாலும் நான் வந்து 40 ஆண்டு காலம் சமூக பணியில் ஈடுபட்டிருக்கிறேன். அதனால் வந்து எனக்கு நிறைய அனுபவம். கிராமப்புறங்கள், நகர்ப்புறங்கள், குடிசை பகுதிகள் அனைத்து பகுதிகளிலும் நான் வந்து நேரடியாக சென்று மக்களை சந்தித்திருக்கின்றேன். அதே போன்று தனித்து போட்டியிடுவதால் மிகப்பெரிய சக்தி எனக்கு கிடையாது. ஆனால் என்னுடைய வந்து நன்மதிப்பு, எனக்கு கிடைத்த கௌரவம், பத்மஸ்ரீ விருது கொடுத்துருக்காங்க. நான் செய்த சமூக சேவை மக்கள் அனைவரும் அறிவார்கள். இதை மதித்து மக்கள் என்னை வந்து எனக்கு ஓட்டளிக்க வாக்கு கொடுத்திருக்கின்றார்கள். அந்த வாக்குறுதியையும் நான் காப்பாற்றி அவர்களுக்கு நான் என்னுடைய சேவையை மீண்டும் தொடர்வதற்கு இது ஒரு வாய்ப்பாக நான் கருதுகின்றேன்.
சின்னத்தில் வாக்களித்து பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் என்னை வெற்றி பெற செய்யுமாறு அன்புடனும் தாயும் தாழ்மையுடனும் கேட்டுக்கொள்கிறேன்.
தவிர அடுத்து வர எலெக்ஷன் நின்றதுக்கப்புறம் எங்களோட கட்சியில் சேர்ந்துக்குங்க, இணைஞ்சுக்குங்க, அது மாதிரி ஏதாவது தகவல் வந்திருக்குங்களா இது வரைக்கும் உங்களுக்கு?
உங்களின் சின்னம் கிளாஸ் சின்னம், மக்களின் சின்னம்.
என்னை இப்போ பொறுத்த வரைக்கும் அவங்க ஒரு சுயேட்சையாக தான் பார்க்குறாங்க. ஆனால் இப்போ மக்கள் மத்தியிலே பெருத்த வரவேற்பு இருக்கிறத பார்த்து அவங்க வந்து அது போன்ற இதுவும் கோரிக்கையும் வரலாம் என்று நான் நினைக்கின்றேன். அதை பற்றி நான் இப்பொழுது முடிவெடுக்க முடியாது. மக்கள் எனக்கு எப்படி வாக்களிக்கின்றார்கள், என்னை எப்படி வெற்றி பெற செய்கின்றார்கள் என்பதை பொறுத்து என்னுடைய முடிவு அமையும் என்று கூறிக்கொள்கின்றேன்.
போன பேட்டியில் விஜயோட ஆதரவு இருந்ததுன்னா வந்து இந்தியாவிலேயே அதிகபட்ச வாக்குகள் வாங்கி வெற்றி பெறும்னு சொல்லியிருந்தீங்க.
என்னை வெற்றி பெற செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். திருச்சி மாநகரத்தின் ஒட்டுமொத்த வளர்ச்சிக்காகவும் சுகாதார மேம்பாட்டுக்கும் அனைத்து பகுதியின் வளர்ச்சிக்காக நான் பாடுபடுவேன் என்று அன்புடன் கூறிக்கொண்டு நன்றி, வணக்கம்.
இது வரைக்கும் விஜய் சாரை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு வந்துச்சா? அவங்களோட ரசிகர்கள் ஏதாவது வந்து உங்களை பார்த்தாங்களா? சுயேட்சை வேட்பாளர் முறையில் நீங்கள் ஏதாவது மன்றத்தை நாடி பேசினீங்களா இது வரைக்கும்?
இளைய தளபதி விஜய் அவர்களின் தமிழக வெற்றி கழகத்தில் இதுவரை 70 லட்சத்துக்கும் அதிகமான உறுப்பினர்கள் சேர்ந்திருக்கின்றார்கள். முழுக்க முழுக்க அவரது ரசிகர்கள் மற்றும் பொதுமக்கள். அவர்களுடைய நிர்வாகிகளை நான் சந்தித்து, திருச்சியில் உள்ள நிர்வாகிகள், முக்கியமான நிர்வாகிகளை சந்தித்து நான் ஆதரவு கேட்டிருக்கின்றேன். நிச்சயமாக அவர்கள் ஆதரவு தருவார்கள். இளைய தளபதி விஜய் அவர்களுக்கு கடிதம் மூலம் ஆதரவு கேட்டு நான் ஒரு கோரிக்கை அனுப்பியுள்ளேன். நிச்சயமாக இளைய தளபதி விஜய் அவர்கள் எனக்கு ஆதரவு கொடுத்தால் அதிகப்படியான வாக்குகள் வித்தியாசத்தில் எனது வெற்றி. நடவடிக்கையை பொறுத்த வரைக்கும் மக்கள் பல பகுதியில் நான் வந்து சுற்றுப்பயணம் சென்றிருக்கேன். சில எட்டரை கோப்பு பகுதியில் வந்து பூக்கள் வியாபாரம் செய்கிறாங்க, அவங்க சில கோரிக்கை வச்சுருக்காங்க. வாழை விவசாயிகள், அப்புறம் நீர்ப்பாசனதாரர்கள் சங்கம், விவசாயிகள் சங்கம், சீர்மரபினர் நல சங்கம், அப்புறம் இது போன்ற நிறைய சங்கங்கள் வந்து எனக்கு நேரடியாக பார்த்து அலைபேசி மூலமாக வந்து எனக்கு வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க. நிறைய கோரிக்கை இருக்குது, அதை நான் செஞ்சு தருவேன் என்று நான் சொல்லியிருக்கின்றேன். நிச்சயமாக ஒவ்வொருவரின் கோரிக்கையையும் நான் மனதில் உள்வாங்கியிருக்கின்றேன். நிச்சயமாக அவர்களின் கோரிக்கையை நான் நிறைவேற்றி கொடுப்பேன் என்பதை உறுதி கூறுகின்றேன்.